சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் திட்ட உடன்படிக்கையில் எந்தவித மாற்றங்களும் இன்றி அதனை தொடர்ச்சியாக முன்னெடுத்து செல்ல இரு தரப்பினரும் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. தித்வா புயலினால் ஏற்பட்ட சேதங்களை மதிப்பிடுவதற்காக இலங்கைக்கு வருகை தந்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இடையிலான சந்திப்பு இன்று முற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. கடந்த 22ஆம் தேதி இலங்கைக்கு வருகை தந்த இந்த பிரதிநிதிகள் குழு நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு டித்வா புயலினால் ஏற்பட்ட சேதங்களை நேரில் பார்வையிட்டதுடன் பாதிக்கப்பட்ட மக்களையும் நேரடியாக சந்தித்து கலந்துரையாடினர். இலங்கைக்கு பொருளாதாரம் படிப்படியாக மீட்சியடைந்து வரும் வேளையில் இவ்வாறான அனர்த்தம் ஏற்பட்டது குறித்து தமது வருத்தத்தை தெரிவித்த IMF பிரதிநிதிகள் சவால்களுக்கு மத்தியிலும் மக்களுக்கு நிவாரணம் வழங்கவும் உட்கட்டமைப்புகளை மேம்படுத்தவும் அரசாங்கம் எடுத்த விரிவான நடவடிக்கைகளை பாராட்டினர். அரசாங்கம் அனர்த்தத்தை கையாண்ட விதம் குறித்து மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு காணப்படுவதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டினர். அத்துடன் கடந்த ஆண்டில் அரசாங்கம் கடைபிடித்த உயர்நிதி ஒழுக்கமானது இந்த சவாலை எதிர்கொள்வதற்கு முக்கிய காரணியாக அமைந்ததாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். திரைசேரியில் மேலதிக உபரி நிதி காணப்பட்டதன் காரணமாக அனர்த்த நிவாரணப் பணிகளுக்காக 500 பில்லியன் ரூபாய் மேலதிக மதிப்பீட்டை முன்வைக்க அரசாங்கத்தினால் முடிந்ததாக குறிப்பிட்ட அவர்கள் இதனை பெரிதும் பாராட்டினர். இலங்கையில் தற்போது சரியான பொருளாதார பாதையில் பயணித்துக் கொண்டிருப்பதாக தெரிவித்த IMF பிரதிநிதிகள் நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் ஆறாவது தவணையை வழங்குவதற்கு தொடர்பான பேச்சுவார்த்தைகளை எதிர்வரும் மார்ச் மாதம் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என்று குறிப்பிட்டனர். இங்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த அனர்த்தத்தினால் வறுமையில் வாழும் கிராமப்புற மக்களை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களின் வாழ்வாதாரம் மற்றும் கிராமிய உட்கட்டமைப்புகள் சீர்குலைந்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். கிராமப்புற மக்களின் வாழ்வை மீண்டும் கட்டியெழுப்பவே இந்த 500 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டதாக அவர் விளக்கம் அளித்திருக்கிறார். இந்த நடவடிக்கை எக்காரணம் கொண்டும் முறையான நிதி முகாமைத்துவத்திலிருந்து விலகிச் செல்லும் பொறுப்பற்ற செயல் அல்ல என்றும் ஜனாதிபதி தெளிவுபடுத்தினார். புள்ளி விவரங்கள் மூலமாக பொருளாதார வெற்றிகள் உண்மையாகவே சாதாரண மக்களை சென்றடைய செய்வதே அரசாங்கத்தின் நோக்கம் என்றும் நீண்டகாலமாக பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கே முன்னுரிமை அளிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் திட்ட உடன்படிக்கையில் எந்தவித மாற்றங்களும் இன்றி அதனை தொடர்ச்சியாக முன்னெடுத்து செல்ல இரு தரப்பினரும் இதன் போது உடன்பட்டனர். இந்த சந்திப்பில் இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் அமைச்சர்களான கலாநிதி அனில் ஜெயந்த் பெர்னாண்டோ, அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும, மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க மற்றும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த கூலாங்கமுவவும் கலந்து கொண்டிருந்தனர். சர்வதேச நாணய நிதியத்தின் சார்பில் ஆசிய பசிபிக் திணைக்களத்தின் பணிப்பாளர் கிருஷ்ணா சீனிவாசன் உள்ளிட்ட உயர்மட்ட பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தனர். 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் திகதி அரகலய மக்கள் போராட்டத்தின் மீதான தாக்குதலின் பின்னர் நாடு பூராகவும் ஏற்பட்ட வன்முறை சம்பவங்களின் போது தமது வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டமைக்காக சட்டத்தின் முரணான வகையில் நஷ்ட ஈடு பெற்றுக் கொன்ற முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களிடமிருந்து அப்பணத்தை மீண்டும் அறவிடுமாறு உத்தரவிடக் கோரி அடிப்படை உரிமைகள் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது.
இம்மனுவின் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச உள்ளிட்ட தரப்பினருக்கு இவ்வழக்கு தொடர்பான அறிவித்தல்களை அனுப்ப நடவடிக்கை எடுக்குமாறு உயர் நீதிமன்ற மனுதாரர் தரப்பு சட்டத்தரணிகள் அறிவித்திருந்தது. அதற்கமைய குறித்த மனுவின் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் கமல் குணரத்ன, முன்னாள் போலீஸ் மா அதிபர் சி.டி. விக்ரமரத்ன, முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகெதென்ன, முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரான பிரசன்ன ரணதுங்க, டிரான் அலஸ் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் முன்னாள் செயலாளர் ஜகத் அல்விஸ் ஆகியோருக்கு அறிவித்தல்களை அனுப்ப நடவடிக்கை எடுக்குமாறு நீதிமன்றம் மனுதாரர் தரப்பு சட்டத்தரணிகளுக்கு பிறப்பித்த உத்தரவில் மேலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பலாங்கொட கசப்ப தேரர் உள்ளிட்ட 4 பிக்குகள் மற்றும் 6 பேர் என மொத்தம் 10 சந்தேக நபர்களை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் இவ்வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இதற்கமைய குறித்த சந்தேக நபர்கள் அனைவரும் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றனர். பிரான்சில் சிறுவர்களின் மனநலம் மற்றும் உடல் நலனை கருத்தில் கொண்டு 15 வயதிற்குட்பட்டோர் சமூக வலைதளங்களை பயன்படுத்த தடை விதிக்கும் சட்டம் மூலம் அந்நாட்டு பாராளுமன்றத்தில் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு 131 பேர் ஆதரவாகவும் 21 பேர் எதிராகவும் வாக்களித்த நிலையில் சட்டமூலம் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது. பிரான்ஸ் ஜனாதிபதி மெக்ஹோன் வாக்கெடுப்பை வரவேற்றார். குழந்தைகள் மற்றும் இளம் பருவத்தினரை பாதுகாப்பதற்காக ஒரு முக்கியமான நடவடிக்கை என்றும் இளைஞர்கள் ஆன்லைன் தளங்களை பாதிக்கப்படுவதோ அல்லது கையாளவோ கூடாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்நிலையில் வரும் செப்டம்பர் மாதத்திற்குள் இந்த சட்டத்தை அமுலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஜனாதிபதி மெக்ஹோன் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் பிரான்ஸ் நாட்டு குழந்தைகளின் மூளைகள் விற்பனைக்கு அல்ல என்றும் கணனி நிரலின் அடிப்படையில் அவர்களுக்கு கட்டளை பிறப்பிக்கப்படுவதை அனுமதிக்க முடியாது என பிரான்ஸ் ஜனாதிபதி மெக்ஹோன் தெரிவித்திருக்கிறார். இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டால் ஆஸ்திரேலியாவுக்கு பிறகு சிறார்கள் சமூக ஊடக பயன்பாட்டை கட்டுப்படுத்தும் இரண்டாவது நாடாக பிரான்ஸ் மாறும். உயர்நிலைப் பள்ளிகளில் மொபைல் போன்களை தடை விதிக்கும் மசோதாவும் இந்த மசோதாவில் அடங்கியிருக்கிறது. விமான விபத்தில் சிக்கிய இந்தியாவின் மகாராஷ்டிர மாநில துணை முதல்வர் அஜித் பவார் உயிரிழந்துள்ளதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று காலை அவர் பயணித்த விமானம் பாராமதி விமான நிலையத்தில் தரையிறங்க முற்பட்ட வேளையில் விபத்துக்குள்ளானது. விபத்தை தொடர்ந்து தீயணைப்பு படையினர் மற்றும் மீட்புக் குழுவினர் மேற்கொண்ட தீவிர மீட்பு நடவடிக்கையின் போது அஜித் பவார் உள்ளிட்ட விமானத்தில் பயணித்த நால்வரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். துணை முதல்வர் அஜித் பவாரின் திடீர் மறைவு மகாராஷ்டிரா அரசியல் களத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்திய பிரதமர் மற்றும் முக்கிய அரசியல் தலைவர்கள் தமது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்து வருகின்றனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் உள்ள இலத்திரனியல் நுழைவாயில்கள் இன்று முதல் உத்தியோகபூர்வமாக திறக்கப்பட்டுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. இதற்கமைய 4 இலத்திரனியல் நுழைவாயில்கள் இவ்வாறு திறக்கப்பட்டதாக திணைக்களத்தின் பிரதம குடிவரவு அதிகாரி ஜூட் பெர்னாண்டோ தெரிவித்திருக்கிறார். ஜப்பானிய அரசாங்கத்தின் உதவியுடனேயே இந்த இ-கேட் திட்டம் நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இதனூடாக விமான நிலையத்தின் வினைத்திறனை அதிகரிக்க முடியும் என பிரதம குடிவரவு அதிகாரி ஜூட் பெர்னாண்டோ சுட்டிக்காட்டியிருக்கிறார். 2026ஆம் ஆண்டு ஆரம்பமான முதல் 25 நாட்களில் 2,23,645 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. குறித்த காலப்பகுதியில் ஒரே நாளில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருகை ஜனவரி 15ஆம் தேதி பதிவாகியுள்ளதுடன் அன்றைய தினம் 10,483 சுற்றுலா பயணிகள் வருகை தந்திருக்கின்றனர். இந்த 25 நாட்களில் அதிகளவான சுற்றுப்பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கின்றனர். அந்த எண்ணிக்கை 41,603 ஆகும். இதற்கு மேலதிகமாக ரஷ்யாவிலிருந்து 22,876 பேரும், ஐக்கிய ராச்சியத்திலிருந்து 23,329 பேரும், ஜெர்மனியிலிருந்து 14,431 பேரும் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை மத்திய வங்கி தனது கொள்கை வட்டி வீதத்தை மாற்றமின்றி 7.75 வீதமாக தொடர்ந்தும் பேணுவதற்கு தீர்மானித்திருக்கிறது. நேற்று நடைபெற்ற மத்திய வங்கியின் நாணய கொள்கை சபை கூட்டத்தில் தொடர்ந்தும் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக பொது சொத்து சட்டத்தின் கீழ் சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பாக வழக்கு இன்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளவுள்ளது. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவி வகித்த காலப்பகுதியில் அவரது மனைவியான பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக லண்டன் செல்வதற்கு அரசாங்க நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் இந்த முறைப்பாடுகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இதன்படி இது தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக 2025 ஆகஸ்ட் 22ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வருகை தந்த முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். அதனைத் தொடர்ந்து அவர் ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டு உத்தரவிடப்பட்டிருந்தது. பின்னர் முன்னாள் ஜனாதிபதி தொடர்பில் சமர்ப்பிக்கப்பட்ட மருத்துவ அறிக்கைகளை கருத்தில் கொண்டு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர தலா 50 லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய 3 சரீர பிணைகளில் அவரை விடுவிக்க உத்தரவிட்டதுடன் வழக்கினை 2025 அக்டோபர் 29ஆம் தேதி ஒத்திவைத்தார். கடந்த அக்டோபர் 29ஆம் தேதி இவ்வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இது தொடர்பான விசாரணைகளில் எதிர்வரும் 2026 ஜனவரி 28ஆம் தேதிக்கு, அதாவது இன்று நிறைவு செய்யுமாறு கோட்டை நீதவான் உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் வீசி வரும் கடும் பனிப்புயல் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றாக ஸ்தம்பிதமடைந்துள்ளது. இந்த புயலின் தாக்கத்தினால் இதுவரை 30 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மோசமான வானிலை காரணமாக விமான போக்குவரத்து சேவை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை சுமார் 11,500 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதனால் பல விமான நிலையங்களில் பயணிக்கும் பயணிகள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர். மேலும் கடும் பனிப்பொழிவு காரணமாக பல முக்கிய சாலைகள் மூடப்பட்டதுடன் தரைவழி போக்குவரத்தும் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் நீடித்து வரும் இந்த புயலினால் பல நகரங்கள் உறைபனியில் மூழ்கி.